துலா ராசிக்குண்டான மார்ச் மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்கலாம். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களை ஆளக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் வக்ரகதிக்கு வருகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு உச்ச கிரகம் வக்ரமானால் நீச பலனை அடையும், நீச கிரகம் வக்ரமானால் உச்ச பலன்களை அடையும். ரெண்டு காம்பினேஷனும் இப்போ நடக்க போகுது உங்கள் ராசியில், உங்கள் ராசி அதிபதியோடு சேர்ந்து. ஏன்னா உங்கள் உங்களை ஆள்றது நீங்கள் எப்படி, நீங்கள் என்ன மாதிரி இருக்கீங்க, உங்களுடைய சூழ்நிலைகள் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரி கர்மா, இந்த பிறவி எப்படி வாழ போறீங்க அப்படிங்கிறது சொல்றது உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுடைய லக்னாதிபதினு நம்ம சொல்லுவோம். இப்போ ராசிக்கு பார்க்கும்பொழுது சுக்கிரன் தான் இந்த விஷயத்தெல்லாம் செய்ய போறார். ஒரு மாத காலங்களாக ராகுவோட சேர்ந்து இருக்கிறார். அப்போ கொஞ்சம் தொழில் ரீதியாக, உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள், நோய் நொடிகள் இதெல்லாமே கொடுத்தாலும் கூட ஓரளவுக்கு பண வரவு, உச்சத்துக்குண்டான பலன் இல்லையா, அதனால ஓரளவுக்கு பண வரவு இதெல்லாம் நல்லா ஏற்படுத்தி கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதி. அதே போல இந்த சுக்கிரன் வக்கரமாகிறார். அப்போ சுக்கிரன் நீசமாகிறார்னு அர்த்தம். அப்போ வலு இல்லாமல் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ வலு இல்லாமல் இருக்கும்பொழுது புதுசாக தொ தொழில் தொடங்குறது, புதிய முயற்சிகள் எடுப்பது, இதெல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது. அப்போ உங்களுக்கே வலு இல்லைங்கும் பொழுது அடுத்தவங்களுக்கு போய் பஞ்சாயத்து பண்றது, அடுத்தவங்களோட விஷயத்தை தலையிடுறது, அடுத்தவங்களுக்காக பரிந்துரை பண்ணுவது பண்ணுவது அடுத்தவங்களுக்காக உதவி செய்வது அப்படிங்கிற விஷயத்துல போகும்பொழுது நீங்க அங்க உங்களைய இழப்பீங்க, அல்லது உங்களுக்கு அந்த இடத்துல அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த கொடுக்குது. அதனால கொஞ்சம் கவனமா இருந்து எந்த விஷயமாக இருந்தாலும் செயல்படுத்தணும். ஏன்னா அவர் எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால எட்டுன்னு அவமானம்னு சொல்றோம் இல்லையா. அப்போ இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, யூடியூப் சம்மந்தப்பட்டது, இதிலெல்லாம் கொஞ்சம் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இந்த மாதம் இருப்பது சிறப்பு. இருப்பது என்னவோ அதை வைத்து கடந்து கொள்வது என்பது இந்த சுக்கிரன் உச்சமாகி நீசமானதுக்கு உண்டான பலனை கொடுக்க போகுது. ஓகேங்களா? அப்போ ராகுவோட சேரும் பொழுது கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக பண்ணி கொடுக்கும். நல்லதாக இருந்தாலும் எச்சு பண்ணி கொடுக்கும், கெட்டதாக இருந்தாலும் எச்சு பண்ணி கொடுக்கும். அப்போ உங்கள் வீட்டில் யாராவது துலா ராசி, துலா லக்னம், இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இருக்கக்கூடியவங்க இருந்தாங்கன்னா ஆண்களாக இருந்தால் பெண்கள் கிட்டமும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகிறதுனால நிறைய பெண் குழந்தைகள் சார்ந்த தப்பான பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே அவங்க ஜாதகத்துல பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி காம்பினேஷன் இருந்தால் தான் இது நடக்கும். ஸோ உங்கள் குழந்தைகள் அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வச்சுக்கோங்க. இந்த ஒரு மாதம், இந்த ஒரு மாதம் மட்டும்தான். சுக்கிரன் மறுபடி போயிட்டாருன்னா, அந்த ராகு கீழே இறங்கிட்டாருன்னா அதனுடைய தாக்கம் எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அடுத்தது உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் போய் லக்கணத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். அப்போ ரெண்டு கூடையவரும் மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீடு இருக்கிறது யோகம், காசு பணம் சொத்து சேர்க்கை ஏதோ ஒன்று வரும். கணவ கணவன் மூலமாக மனைவிக்கும், மனைவி மூலமாக கணவருக்கும் ஏதாவது ஒரு பண வரவு வரும். நல்ல வரன்கள், திருமண வரன்கள் அமைஞ்சு வர்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு. அடுத்தது குரு. இந்த குரு நம்ம ஆஸ் யூஸ்வலாக சொல்லியிருக்கோம், உங்களுக்கு எட்டாம் வீட்டில் இருக்கார் குரு. அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பெல்லாம் தாராளமாக வரும். அது வரைக்கும் பண வரவு, வீடு, சொத்து சுகத்துக்கு குறைவில்லாமல் வச்சிருப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்தது பாருங்க, துளாராசிக்கு சனி பகவான். இந்த சனி யார் உங்களுக்கு நாலு மற்றும் ஐந்தாம் அதிபதி. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் ஐந்தாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறார். அப்போ அஞ்சுல சனி இருந்து கொஞ்சம் பித்திரு தோஷங்கள், குலதெய்வத்துக்கு வழிபாடுகள் செய்ய முடியாமல் இருக்கிறது, குலதெய்வ தோஷங்கள் இதெல்லாம் கொடுத்துட்டதால அடுத்தது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய எதிரி ஸ்தானத்துக்கு போறார். அப்ப எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரெண்டரை வருஷத்துல உண்டு. வேலை வாய்ப்புகள், வேலை நல்ல வேலை அமைஞ்சு வர்றது, உங்களுக்கு உண்டான நீங்க என்ன மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது போல சார்ந்த ஒரு வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருவார் சனியை பொறுத்த வரைக்கும். சனி நாலு அஞ்சு குடையவராக இருக்கிறதுனால நாலாம் அதிபதி ஆறுக்கு போகும்போது ஒரு வீடு கட்டுவீங்க, இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க, லோன் போட்டு வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து பாருங்க உங்களுக்கு புதன். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாருங்க உங்களுக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இங்க நீசமாயிட்டு இருந்தார். இப்போ அவர் வக்கரமாகிறார். எப்படி உச்ச கிரக வக்கரமான நீச பலனை பெறுதோ அப்ப நீசமான புதன் வக்கரமாகும்போது உச்ச பலனை அடைந்தே தீரணும். அப்போ ஒன்பதாம் அதிபதி உச்சம். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமாக இருந்தாலோ அல்லது வந்து புதன் உச்சமாக இருந்தாலோ அல்லது சுக்கிரன் வக்கரமாக இருந்தாலோ புதன் வக்கரமாக இருந்தாலோ இந்த பீரியட்ல ஏதாவது ஒரு ஜாக்பாட் கிடைக்கும். அது குறிப்பிட்டு வக்கரமாகணும். வக்கரத்துக்கு தான் பலன் ஜாஸ்தி. நீ அஸ்தங்கத சூரியனோட சேரும்போது அஸ்தங்கதமாகுதுன்னு சொல்றோம். ஆனா அஸ்தங்கதம் கொஞ்சம் ஸ்லோவா பண்ணிடுது, ஆனா வக்கரம் தான் ஸ்பாட்ல பண்ணுது. அப்போ உங்க ஜாதகத்துல புதன் வக்கரமாக இருந்தால் கண்டிப்பாக பூர்வீக சொத்து, அப்பா மூலமாக உதவிகள், வெளிநாடு வெளியூர் பயணங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றது, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நீசம் பெற்று வக்ரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உயர்கல்வி சார்ந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக வரும். இது உங்கள் ஜாதகத்தில் புதன் ராகு சேர்க்கை இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். புதன் வக்ரமாக இருந்தாலும் புதன் ராகு சேர்க்கை இயற்கையாகவே ஜாதகத்தில் இருந்தால் படிப்பு தடை வந்திருக்கும், அல்லது படிப்புக்கு உண்டான வேலை கிடைச்சிருக்காது, அல்லது படிப்புக்குண்டான வேலைக்குண்டான ஒரு நல்ல சம்பளம் கிடைச்சிருக்காது. இதெல்லாம் புதன் ராகு சேர்க்கை காம்பினேஷன் இருந்தால், புதன்ல இருந்து அஞ்சாம் வீட்டில் ராகு இருந்தாலும் சரி, புதன் ராகு கூட இருந்தாலும் சரி, ஒன்பதாம் வீட்டில் இருந்தாலும் இந்த பலன்களை கொடுத்துரும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் அது இருக்குன்னா இந்த மாதம் அந்த கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது கொஞ்சம் மாணவர்களாக இருந்தால் படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிறதுக்கு உண்டானதோ, ஏதாவது ஒரு வழியில் ஸ்கூல் விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகளோ, அல்லது ப ஸ்கூலுக்கு போக முடியாமல் ஏதாவது ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகளோ கொடுக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அல்லது உங்கள் ஜாதகத்தில் சனியும் பாருங்க சூரியனும் சனியும் சேர்றாரு. அடுத்தது பாருங்க சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு பாருங்க ஐந்தாம் வீட்டில் இருக்கார். அப்போ பதினொன்றாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் இருந்தால் குழந்தைகள்னால லாபம், அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டியது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், இதெல்லாம் நிறைய அஞ்சு பதினொன்று காம்பினேஷன் அதிர்ஷ்டத்தையும் பண வரவு லாபத்தை அதிகமாக அள்ளி கொடுத்துருக்கும் துலா ராசிக்கு இந்த மாதம். அதில் மாற்றமே கிடையாது. அப்போது அவர் வந்து இங்கே அடுத்தது ஆறாம் வீட்டுக்கு போறார் இல்லையா? அப்போ பதினொன்றாம் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் லாபங்கள் குறையிறது, பண வரவு குறையிறது, இதெல்லாம் உண்டு. ஆனால் வேலை எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத மாற்றம் இல்லை. ஆனால் இந்த சூரியன் பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஜாக்பாட் மாதம்னு நம்ம எடுத்துக்கலாம். பதினாலாம் தேதிக்கு மேலே தான் அங்கே போறார், அதனால கொஞ்சம் கவனம். ஆனால் உங்கள் ஜாதகத்துல சூரியன் சனி சேர்க்கை, சூரியன் ராகு சேர்க்கை, இதெல்லாம் கடுமையான பித்ரு தோஷத்தையும் தந்தை வழியிலிருந்து வரக்கூடிய ஒரு பாதிப்புகளை கொடுத்தே தீரும். அப்ப சுக்கிரன் ராகும் அதே தான், பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். புதன் ராகு அதே தான், சூரியன் ராகு அதே தான், சனி ராகுல தொழில் உங்க குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு திருமணம் இருக்கும். சனி ராகு சேர்க்கை யாருடைய ஜாதகத்துல இருக்குதோ அவங்க குடும்பத்தில் பாருங்க, ரெண்டு திருமண அமைப்பு, சிறு வயதில் விடோவாகிறது, கணவரை விட்டு பிரிந்து வாழ்றது, தொழில பெரிய உச்சத்தில் போய் கீழே இறங்கி ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவாகிறது, இதெல்லாம் சனி ராகு காம்பினேஷன். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். இது இத்தனை காம்பினேஷன் சேர்ந்து ஒரே கட்டத்துக்கு வரப்போகுது. அப்போ இந்த காம்பினேஷன் ஏதாவது உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அடிபட்டிருப்பீங்க முதல்லயே, இந்த காம்பினேஷனால் நிறைய அடிபட்டிருப்பீங்க. ஸோ அது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறது ஒரு சிறப்பு. இந்த மாதம் புதுசாக போய் பண்ணுறது, புதுசாக இதெல்லாம் நுழைக்கிறது, பணத்தை போடுறது, இதெல்லாம் வந்து இந்த மாதங்களில் கொஞ்சம் செய்யாமல் இருப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். ஸோ துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டில் இத்தனை கிரகம் இருக்கிறது எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் ஜெயிச்சு வரக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். கடனை வாங்கும், கட்ட வைக்கும், கேட்குற இடத்துல பணத்தை கொடுக்க வைக்கும். அதே போல் இத்தனை நோய்களை கொடுத்தாலும் நோய்க்குண்டான நல்ல மருத்துவரோ நோய்க்குண்டான செலவுக்குண்டான பணமோ எல்லாம் கொடுத்தாலும் கூட உங்கள் ஜாதகத்தில் இது போல் இந்த சேர்க்கைகள் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏமாற்று வேலைகளும் அங்கே நடக்கும் அப்படிங்கிறது காட்டுது. இப்போ வந்து ஆறாம் இடங்கிறது வேலைன்னு சொல்கிறோம். அப்போ அங்கே ராகுக்கு வந்து சனியோட சேர்றாரு. வேலைக்காக உன்னை வந்து வெளிநாடு வே இப்போ பன்னிரெண்டாம் அதிபதி ஜாயிண்ட் ஆகுது. அப்போ வெளிநாடு வேலைக்காக பணம் கட்டுங்க, நாங்கள் கொண்டு இவங்களை சேர்த்து விட்றோன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் அதில் சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தீங்கன்னா அதில் நஷ்டம், அது ஏமாத்து வேலை. புதுசாக யாராவது இன்ட்ரொடக்ஷன் ஆகுறாங்க, இன்ட்ரா கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து அதிகமாக உள் வாங்கி கொள்ள வேண்டாம். அவங்க உங்களை ஏமாற்றத்துக்கு உண்டான ஒரு வழிகளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. எப்பேற்பட்ட யோக்கியவானாக இருந்தாலும் உங்களுடைய ராசி கிட்ட இருக்கக்கூடிய கிரகங்கள் அவங்களையே மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுத்துரும். உங்களுக்கு அவங்க நம்பிக்கையாக இருக்கிறாங்களா, கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள், அவ்வளோதான். மே மா மே மாதம் வரைக்கும் அல்லது இந்த மாதம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அடுத்த மாதம் நீங்கள் உங்களுக்கு உண்டான வேலைகளை அதை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை பார்க்கலாம். ஆனால் இந்த மாதம் புதுசாக வரக்கூடிய எதையுமே முழு முழுக்க முழுக்க தலையிடாமல் இருப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். ஸோ இந்த மாதம் துளாராசிக்கு திருமணம் சார்ந்தது, காசு பணம் சார்ந்தது எல்லாமே வரும். கொஞ்சம் ஏமாறாமல் தப்பித்துக் கொள்வது என்பது ஒரு சிறப்பான விஷயம். இதுக்கு நீங்கள் சிவன் வழிபாடு செய்வதும் பெருமாளை கெட்டிய புதன்கிழமை பிடித்துக் கொள்வதும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு நாள் விரதம் இருந்து உங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஸ்தலத்தில் போய் பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு வர வர துளசி மாலை பெருமாளுக்கு அணிவிக்க அணிவிக்க பெரிய மாற்றங்கள், பெரிய லைஃப் சேஞ்சஸ் வந்து நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ இந்த மாதம் துலா ராசிக்கு ஓரளவுக்கு நல்ல பலனும் உண்டு, ஒரு முப்பது சதவீதம் டிராபேக் உண்டு அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். நன்றி. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.